அன்னை வயலட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திருமதி இரா.வேதகனி அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய புத்தனாவது சுலபம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இணைய வழியாக இந்நிகழ்வை காணும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வு நிகழ்விற்குள் செல்கிறேன். விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் அமைப்பில் இந்த இணைய வழி நிகழ்வில் எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து ஒருங்கிணைப்பாளர்கள், தலைவர்கள், நிறுவனர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்.ரா நூல்கள் நூறு என்ற இந்த சீரிய முன்னெடுப்பு இந்த காலகட்டத்தில் எத்தனையோ எழுத்தாளர்கள் இருந்தாலும் மிகவும் பேசப்படக்கூடிய எழுத்துக்களாக இன்றைய இலக்கிய உலகில் அனைவராலும் உணரத்தக்க ஒரு எழுத்து என்றால் அது எஸ்ராவின் எழுத்துக்கள். நூறு என்பது மிக குறைவே என்று சொல்லலாம். நூறு நூல்கள் என்ற அடிப்படையில் இன்று நான் தெரிந்தெடுத்திருக்கக்கூடிய நூலானது இந்த புத்தனாவது சுலபம் என்ற சிறுகதை தொகுப்பு. சிறுகதை தொகுப்பு என்று பேச்சளவில் சொல்லலாமே ஒழிய இதில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள், நிகழ்வுகள் அனைத்தும் மிகவும் வாழ்க்கைக்கு, வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு மிகவும் ஏற்றதாக இன்றைய காலகட்ட மக்களுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. புத்தனாவது சுலபம் இந்த தலைப்பு தான் என்னை ஈர்த்தது. இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் என்று. எப்படி சுலபம் என்று அஹ் முற்படுவோமானால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற இரண்டாவது கதை புத்தனாவது சுலபம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. மொத்தம் இந்த சிறுகதை தொகுப்பில் பதினாறு சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளது. பதினாறும் பதினாறு கதை களத்தை கொண்டுள்ளதாக, பதினாறு விதமான பாடங்களை நமக்கு கற்றுத்தருவதாக இந்த நூலானது அமைந்திருக்கிறது. இந்த சிறுகதை தொகுப்பில் இரண்டாவது கதையின் தலைப்பு தான் இந்த புத்தகத்தின் தலைப்பாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. புத்தனாவது சுலபம் என்று சொல்லும் போது இதில் ஆஹ் ஒரே ஒரு கதை மாந்தருடைய வாயிலாக இந்த கதை முழுவதுமாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு தந்தை, அந்த தந்தையினுடைய பெயர் நமக்கு குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் வீட்டில் இருக்கிற அனைத்து தந்தைகளும் அவரவர்களுடைய பெயரை இதில் பொருத்தி பார்த்து கொள்ளலாம். அப்படியாக இந்த கதையானது சொல்லப்படுகிறது. புத்தனாவது சுலபம். ஒரு இருபது வயது உடைய ஒரு வாலிபன், ஒரு இளைஞனுடைய தகப்பன் இந்த கதையை நமக்கு சொல்வதாக முழுவதுமாக அமைய பெற்றுள்ளது. அந்த இளைஞனுடைய பெயர் மட்டும் நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது, அருண் என்று. மற்றபடி தாயினுடைய பெயரோ அவர்கள் எங்கு வசிக்கிறார்கள் என்பது பற்றிய அந்த ஒரு எந்த ஒரு குறிப்பும் இல்லாமல் தந்தை இந்த கதையை நமக்கு அவருடைய ஆதங்கத்தை எடுத்துரைப்பதாகவே இந்த கதை நிகழ்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஆஹ் தாய்க்கும் மகனுக்கும் இருக்கின்ற உறவும், அடுத்தது தாய்க்கும் ஆஹ் கணவன் ஒரு கணவன் மனைவிக்கும் இருக்கும் உறவு ஒரு விதமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மகனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவானது எப்படி இருக்கிறது. பள்ளி நாட்களில் தன்னுடைய மகன் தன்னுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் ஒரு தோழன் போல இருந்ததாகவும் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக ஒரு அந்த பதினாறு வயது, அந்த பதிமூணு பதினாலு அந்த வயதை கடந்து மகன் செல்லும் போது தனக்கும் தன்னுடைய மகனுக்கும் ஏற்படுகின்ற ஒரு பெரிய இடைவெளியை இங்கு தகப்பன் மிகவும் வருத்தத்தோடு வெளிப்படுத்துகிறார். அந்த இடைவெளிக்கு முதல் காரணமாக சொல்வது மகன் வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு வாகனம், இந்த பைக். அந்த பைக் தான் இந்த கதையில் தகப்பனுக்கும் மகனுக்கும் ஒரு வில்லனாக, எதிரியாக, இடையில் அந்த உறவை பிளக்கக்கூடிய பிளக்கக்கூடிய பிளவாக இருக்கிறது என்று இங்கு நம்மளுக்கு கதை வாயிலாக ஆசிரியர் சொல்கிறார். பைக்கை ஒரு விஷ பாம்பு என்று சொல்லப்படுகிறது, கழுகு என்று சொல்லப்படுகிறது. நம் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு கோணத்தில் ஆசிரியர் ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடிய அந்த சாதனமாக ஆனால் அந்த பைக்கானது இவருக்கு ஒரு அருவருப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வய ஒரு பதினெட்டு வயதுக்கு முன்பாகவே ஒரு மகன் வந்து வண்டி ஓட்ட பழகி கொள்கிறான். அவனுக்கு அது எப்படி அந்த பழக்கம் வந்தது, எப்படி அவன் கற்றுக்கொண்டான் என்பது கூட தந்தைக்கு தெரியவில்லையாம். அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் பிள்ளைகளை தன் குடும்பத்தை விட்டு பிரித்து வைப்பதாக அந்த பைக் இங்கு சொல்லப்படுகிறது. அந்த பைக்கின் மூலமாக தன்னுடைய குடும்பத்திற்கும் அந்த மகனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் அவன் ஒரு தனியாக ஒரு தீவில் வாழ்வது போல வாழ்கிறானாம். ஆஹ் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவன் வந்து இரவுல தூங்குறதே கிடையாது, தன்னுடைய மகனை நினைத்து இந்த தந்தை வந்து தூங்குவதே கிடையாது என்பது போல இங்கு அந்த தந்தை சொல்லும் வண்ணமாக இங்கு இருக்கிறது. அந்த அருண் என்ற தன்னுடைய பிள்ளையை குறித்து வெளி உலகத்தார் ஒவ்வொரு குறைபாடுகளை சொல்கிறார்களாம். உங்கள் மகன் சிகரெட் பிடிக்கிறான், அவன் குடிக்கிறான், கடன் வாங்குகிறான், அவன் ஊரை சுற்றுகிறான், அவன் வந்து கல்லூரி கல்லூரியில சே பொறியியல் கல்லூரியில சேர்த்திருக்கிறார் தந்தை, ஆனாலும் அவன் சரிவர கல்லூரிக்கு போவதில்லை, தன்னுடைய பரீட்சையில் தேர்ச்சி அடைவதில்லை. இப்படி நிறைய அவனை பற்றிய குறைகள் மற்றவர்கள் சொன்னாலும் இவருக்கு என்ன ஒரு பெரிய குறை என்றால், தன்னுடைய மகன் தன்னை விட்டு தூரமாக சென்று விட்டது போல உணர்கிறார். இதை வந்து அவர் ஏற்றுக்கொண்டு பழக, இப்படி ஒரு வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சிறுவனா இருக்கும் போது. ஆனால் வளர்ந்து அந்த இருபது வயதை அடையும் போது ஒரு எதிரியாகவே தந்தையை பார்க்கும் அந்த போக்கு இன்றைய சமுதாயத்துல இருக்கிறது. இதுல இந்த கதையை முடிக்கும் போது, படித்து முடிக்கும் போதுதான் நான் உணர்ந்தேன், தந்தையினுடைய பெயரை சொல்லவே இல்லையேன்னு எனக்கு அந்த கதையை வாசிக்கும் போது தோணுச்சு. முடிவுலதான் எனக்கு புரியுது, இது வந்து ஒரு தந்தையை குறிப்பதாக இல்லை, சமுதாயத்துல இருக்கிற இருபது வயது வாலிபனை மகனாக அஹ் கொண்ட ஒவ்வொரு தந்தையும் இதற்கு வந்து அவர்களுடைய பெயரை பொருத்தி பார்க்கும் வண்ணமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஆஹ் தாய் வந்து மகனுடைய வளர்ச்சியில பயம் கொண்டு இருக்கிறாளாம் மகனை பற்றி. அப்புறம் அவளுக்கு வந்து கவலை இல்லையாம், தன்னுடைய மகன் எப்படியாவது பிழைத்துக் கொள்வான். ஆனா தகப்பனுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பொறுப்பு வரவில்லையே என்ற அந்த ஒரு ஆதங்கமும் ஒரு மனக்குறையும் அந்த தந்தைக்கு இருக்கிறது. இதை பார்த்து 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 ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகன் தன்னை விட்டு தூரம் செல்கிறான் என்ற அந்த ஒரு ஏக்கம் அவரை சாதாரண ஒரு மனித இயல்பிலிருந்து ஒரு புத்த நிலைக்கு கொண்டு போவதாக இங்கு அறியப்படுகிறது. கதை முழுவதுமாக இங்க ஒரு இடத்துல கூட புத்தன்ற அந்த சொல்லாடல் கையாளப்படுவதில்லை. அதுதான் நம்மளுடைய எஸ்ரா ஐயாவுடைய ஒரு சிறப்பு. அந்த கதையை படிக்கும்போது படிக்கிறவர்கள் உணர முடிகிறது, இந்த மகனிடம் தந்தை எதுவும் பேசாமல் தனித்து அவனுக்கு அறிவுரை சொல்வ சொல்லவும் முடியாது, அதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த மகன் இல்லை. அவனுடைய அந்த அந்த இருவருக்குமான அந்த உறவு நிலையோடைய அந்த விரிசல் தான் இந்த கதை முழுவதுமாக சொல்லப்படுகிறது. அதுதான் புத்தனாவது சுலபம் என்று ஒரு ஒரு தா தகப்பனுடைய ஒரு ஆதங்கம் தான் இந்த சிறுகதையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக என்னை மிகவும் கவர்ந்த சிறுகதையானது இந்த நூலில் பேசும் கற்கள் என்று ஒரு கதை உள்ளது. இது விந்திய மலையின் அடர்ந்த காட்டு பகுதியில பேசும் கற்கள் இருப்பதாக குலசேகர அரசன் கேள்விப்படுகிறானாம். அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான கல் தன்னுடைய அரண்மனைக்குள்ளாக வர வேண்டும் என்று ஒரு ஆசை. அஹ் அரசனுடைய பொதுவாக அரசர்கள் உல இந்த நாட்டுல இருக்க அவனுடைய ஆட்சியின் கீழே இருக்கிற ஒவ்வொரு பகுதியில என்னென்னலாம் அதிசயமான பொருட்கள் இருக்கிறதோ, எதெல்லாம் ஒரு வியப்புக்குரியதாக இருக்கிறதோ அது எல்லாமே அரசாங்கத்துக்கு உடமையானது, அரசாங்கத்தை சார்ந்தது என்ற எண்ணம் அரசர்களுக்கு இயல்பான ஒன்றுதான். அப்படியாக அந்த மலைப்பகுதிக்கு தன்னுடைய படைகளை அனுப்புகிறான். படை வீரர்களை அனுப்பி அதற்கு ஒரு தலைவனை நியமித்து அந்த பேசும் கற்களை கொண்டு வரும்படியாக அனுப்புகிறான். அந்த வீரர்கள் போய் எங்கெங்கேயோ தேடுகிறார்கள். அந்த மலைவாழ் பகுதி மக்களிடம் கேட்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் காட்டி கொடுக்கவில்லை. கடைசியாக தனக்கு கிடைக்காத பொருள் யாருக்கும் கிடைக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண போக்கோட ஒரு குண்டு வைத்து, ஒரு வெடி வைத்து அந்த பாறையை, அந்த காட்டை வந்து பிளக்கக்கூடிய அந்த ஒரு கொடூர செயலை செய்கிறார்கள். அப்போ அந்த மலையினுடைய மலையிலிருந்து ஒரு சிறிய கல் வேகமாக அது வந்து உடைகிறது. உடைந்தவுடன் அந்த கல் பேச துவங்குகிறது. இந்த வீரர்கள் என்ன பண்றாங்க, அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த காட்டுவாசிகளுடைய சிறுவர்கள், குழந்தைகள் உண்மையை சொல்வார்கள், எது பேசும் கற்கள் என்று சொல்லிவிடுவார்கள் என்று அந்த ஒரு துணிச்சல் அவங்களுக்கு வந்த உடனே இந்த மலை வந்து தன்னால சில உயிர்கள், பிஞ்சு உயிர்கள் இறக்கக்கூடாது என்பதற்காக உடனடியாக பேச துவங்கி விடுகிறது. வலுக்கட்டாயமாக அந்த கல்லை அஹ் சுமந்தவாறு அந்த படை வீரன், அந்த படை தளபதி தன்னுடைய நாட்டிற்கு எடுத்து செல்லும் போது நிறைய தடைகள் வருகிறது. ஆறு வருது, நெருப்பு வருது. இப்படி அந்த கதையானது நமக்கு படிக்கும் போது ஒரு கல்லை எடுத்து போ எடுத்துக்கொண்டு போவதற்கு, அரசனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஒரு படை வீரன் எவ்வளவு ஆஹ் முயற்சி எடுக்கிறான் என்பதுதான் நமக்கு அந்த கதையில தெரியுது. இறுதியாக கொண்டு போகும்போது அந்த கல் வந்து வழியில பேசுது, நீ என்னை இவ்வளவு கட்டாயமா இயற்கையிலிருந்து, என் நான் பிறந்த இடத்துல இருந்து என்னை வலுக்கட்டாயமா நீ கொண்டு போறியே, நீ கொண்டு போற நேரத்துல அரண்மனையில அந்த அரசன் வந்து உயிரோட இருக்க மாட்டான், மன்னன் உயிரோடு இருக்க மாட்டான் என்பது போல ஒரு தீர்க்க தரிசனமாக முன்கூட்டியே நடக்கவிருக்கிற நிகழ்ச்சியை முன்கூட்டியே சொல்கிறது. ஆனாலும் அந்த படை வீரனுக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஒரு பேசும் கல் வந்து இப்படி ஒரு அஹ் நிகழ்வை சொல்லுகிறதே, மன்னனோட மன்னன் வந்து உயிரோட இருக்க மாட்டான்னு சொல்றதே அப்படின்றது கூட அந்த உணர்வு இல்லாதபடிக்கு அவன் வந்து கொண்டு போறான். அந்த அரண்மனையில ஒரு சூழ்ச்சியின் மூலமாக மன்னன் வந்து விஷம் வைத்து கொல்லப்படுகிறார். கடைசியாக அந்த கல் வந்து தான் பேசி என்ன பயன், தன்னுடைய அந்த நியாயத்தை எடுத்து சொல்லி என்ன பயன் சொல்லி அது வந்து அமைதியாக பேசாமல் இருந்து விடுகிறது. இந்த உலகித்து இந்த உலகில் கடவுளுடைய சிருஷ்டிப்புகள் அனைத்தும் பேசக்கூடியதாக உயிருள்ளதாக தான் சொல்லப்படுகிறது. அது தன்னுடைய இருப்பிடமாகிய ஒரு அந்த இயற்கை சூழல்ல இருந்து அது வந்து பிரித்து எடுத்து கொண்டு போகும்போது அங்க வந்து பேசாத ஒரு சூழ்நிலைக்கு தான் பேசி என்ன பயன், தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்து என்ன பயன் என்பது போல அந்த கல் வந்து அமைதியாக இருந்து விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த மன்னன் இறந்த பிறகு அந்த அரண்மனைக்கு இன்னொரு ஒரு மன்னன் வருகிறார். அவர் பதவி ஏற்றவுடன் இந்த கல் எதுக்கு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆஹ் விரைவாக அதை தூக்கி வெளியே எரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப அந்த கல் வந்து அந்த அரண்மனையை நோக்கி பார்த்து அஹ் பரிகாசம் பண்ணி சிரிப்பதாக, அரண்மனையை பார்த்து சிரிப்பதாக அந்த கதை வந்து முடிகிறது. இது வந்து அந்த கல் அப்படின்று சொல்லும்போது ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையானதும் அப்படியாக தான் காணப்படுகிறது. ஒரு பெண்ணை மட்டும் சொல்ல வேண்டாம், இங்க வந்து ஆண் எந்த ஒரு திறமை இருக்கிற போது அந்த திறமையை மதிக்க தெரியாது, எந்த இடத்துல இருக்கோ அதை மதிக்க தெரியாமல் அதற்கு தனக்கு உடைமையாக்கும் போது அதை வந்து தட்டி பறிக்கும் போது அந்த கல் எப்படி வந்து ஒரு துடி துடிச்சதோ, எப்படி வந்து அது துன்ப நிலைக்கு ஏற்பட்டதோ, அப்படியாக ஒவ்வொரு நபரும் துன்ப நிலைக்கு உட்படும் போது பேசாமல் ஊமையாகி விடுகிறார்கள் என்று ஒரு மனிதர்களுக்கு ஒரு நல்ல பாடமாக அந்த கதை அமைந்திருக்கிறது. அடுத்ததாக சிறு மீன் என்று ஒரு கதை. அது வந்து ஒரு பக்க கதை தான். ஆஹ் விரைவில் ஒரு அரை நிமிடத்துல படித்து முடிக்கக்கூடிய, அரை நிமிடம் முதல் ஒரு நிமிடத்திற்குள்ளாக படித்து முடிக்கக்கூடிய கதையாக ஒரு சிறு மீன் இருக்கிறது. ஆஹ் கடவுளுடைய சிருஷ்டிப்பில் ஒரு விலங்குக்கு இன்னொரு ஒரு விலங்கு உணவாக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இயற்கையின் நியதி. அது உணவாக எடுத்துக்கொள்ளும் போது ஆஹ் அது ஒரு ஒரு உயிரும் அதை வந்து ஒரு அகங்காரமாக தன்னுடைய பெருமையை பறைசாற்றுவதாக அது அமையக்கூடாது. எப்போதும் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அது அமைதியா வந்து சாப்பிட்டுட்டு போலாம். இங்க ஒரு குளக்கரையில மீன்கள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான மீன்கள் இருக்கு. அந்த மீனை தினம் தினம் ஒரு கொக்கு வந்து தன்னுடைய பசிக்கு ஏற்ற வண்ணமாக அந்த மீனுடைய அளவை வைத்து அது வந்து இரையாக உட்கொண்டு கொண்டிருக்கிறது. அப்ப ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் போது அது என்ன சொல்லுதான், அந்த கொக்கு வந்து அமைதியாக அதை வந்து உணவு எடுத்துக்கிட்டு போனா அங்க எதுவும் நடந்திருக்காது. அது தினம் தினம் என்ன சொல்லுதான், நீங்களாம் ஒரு அற்ப பிறவிகள் என்று அந்த மீனை ஆஹ் எள்ளி நகையாடுவதாக சொல்கிறது. அப்போ ஆஹ் அதுல இருந்த ஒரு சிறு மீனுக்கு தன்னுடைய ஆஹ் உயிரை மாய்த்து கொள்வது பற்றி ஒரு பெரிய கவலையாக இல்லை. ஆனா இந்த கொக்கினுடைய அகங்காரத்தை, அதனுடைய அந்த பெருமையை எப்படி வந்து அழிப்பது, அதற்கு அந்த கொக்குக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அந்த சிறு மீன் நினைக்கிறது. நீங்களாம் ஒரு அற்ப பிறவிகள் என்று அந்த கொக்கு சொல்கிறது. இந்த கடவுள் உங்களை படைச்சதே எனக்கு உணவாக தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மீனை அது எடுத்து உண்கிறது. இது வந்து வெறும் கேலியாகவும் அவமானமாகவும் அந்த ஒரு சிறு மீனுக்கு தோன்றுகிறது. அதுல எத்தனையோ மீன் இருந்திருக்கும், ஆனா அந்த ஒரு சிறு மீனுக்கு மட்டும் அப்படியாக ஒரு எண்ணம் காணப்படுகிறது. ஒரு நாள் என்ன பண்ணுது, அந்த கொக்கு பார்த்து கொண்டு இருக்கும் போதே அந்த சின்ன மீன் வந்து குளத்துல இருந்து வெளியே போய் தாவி குதிச்சு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முயல்கிறது. அப்ப ஆஹ் சிறு மீன்களை ஏன் உன்னை இப்படி சாவணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி அந்த கொக்கு கேட்கும்போது, ஆஹ் என்னுடைய உயிரை நானே மாய்த்து கொள்கிறேன் என்பது போல அந்த கொக் அந்த கொக்கிடம் மீன் மிகவும் தைரியமாக பேசி அதனுடைய அந்த என்னுடைய தோற்றத்தை வைத்து நீ வந்து அஹ் என்னை பத்தி நீ அளவிடாத, என்னோட என்னை வந்து குறைவாக மதிப்பிடாதே, எனக்குன்னு ஒரு தன்மானம் இருப்பதாக அந்த மீன் சொல்லி அது வந்து உயிரை விட்டு விடுகிறது என்று இங்கு பார்க்கிறோம். இங்க சில மனிதர்கள் சிலருக்கு பாடம் கற்றுக்கொள்வதற்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே சிலர் தங்களுடைய வாழ்க்கையே தியாகமாக கொடுப்பார்கள். அதுதான் இந்த மீனுடைய கதை. இந்த மீனின் மூலமாக நமக்கு நம்ம எந்த இடத்துலயும் அவமானப்படும் போது தன்மான உணர்ச்சி எல்லோருக்கும் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை இந்த கதை நமக்கு கற்றுத்தொல் கற்று கொடுப்பதாக நான் உணர்கிறேன். அடுத்ததாக இந்த புத்தகத்துல, இந்த சிறுகதை தொகுப்புல சொந்த குரல் என்று ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. இந்த சொந்த குரல் என்பது அநேகருடைய அநேக பெண்களுடைய குரலாகவே நான் எண்ணுகிறேன். இன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் வந்து சூழல் மாறி இருக்கலாம். ஆனா ஒரு எழுபது எண்பதுகளில் வாழக்கூடிய பெண்களுக்கு எந்த அளவுக்கு குடும்பத்தினரால் அவர்களுடைய அந்த திறமைகள் வெளிக்கொணரப்பட முடியாமல், தங்களுக்கு எத்தனையோ திறமைகள், எத்தனையோ வந்து அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு சமுதாயத்துல தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் குடும்பத்தாரால் அது வந்து வெளிக்கொணர முடியாத அந்த ஒரு சூழல் வந்து இங்க சொல்லப்படுது. இங்க அம்மா எப்பவுமே தனியாக பேசிக்கொண்டே இருப்பாளாம். கதை தொடங்கும் போதே ஒரு மகன் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி சொல்வதாக, நேற்றைய தினத்துல அன்னையர் தினத்தை நம்ம கொண்டாடுகிறோம் கொண்டாடினோம். இன்றைக்கு இந்த கதை வந்து மிகவும் பொருத்தமான ஒன்றாக அன்னையர் தினத்துக்கு அஹ் வாழ்த்துக்கள் சொல்வதோ மட்டுமல்லாமல் எல்லா பிள்ளைகளும் தங்களுடைய அன்னையினுடைய மனது என்ன நடக்கிறது, மனதிற்குள்ளாக அவளுக்கென்று ஒரு உலகம் இருக்கிறது, அவளுக்கென்று ஒரு மனம் இருக்கிறது என்று எல்லா பிள்ளைகளும், பிள்ளைகள் மட்டும் அல்ல கணவன்மார்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த கதை வந்து எஸ்.ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொந்த குரல் அப்படின்னு சொல்லும்போது அம்மா வந்து எப்பவுமே தனியாவே பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். இதற்கு அஹ் இந்த முதல் வரியிலே எனக்கு பல விஷயங்கள் தோன்றுகிறது. ஏன் அம்மா தனியா பேசுறாங்க? அம்மா கூட பேசுறதுக்கு யாரும் இல்லையா? அப்பா இல்லையா? ஒருவேளை அப்பா இறந்துட்டாங்கன்னா பிள்ளைகள் இல்லையா? பிள்ளைகளுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வர மருமகனோ மருமகளோ அம்மாவோட பேச மாட்டாங்களா? அம்மா ஏன் தனியாவே பேசணும்? அம்மா தனியாதான் எப்பவுமே பேசுவாங்களாம். ஏன்னா அவங்களுடைய குரலை அவங்க மட்டும்தான் கேட்டுக்கிறாங்க. என்னன்னா பேசிட்டு பழைய நினைவுகள் எல்லாம் அம்மா வந்து சொல்லி பாத்துக்கிறாங்களாம். எதை எதையோ மின் விளக்கு, மின்சாரம் இருக்கு, ஆனா அந்த மின் விளக்கு இல்லாமே அம்மா இருட்டுல நடக்கிறதுக்கு கற்றுக்கொண்டார்களாம். ஏன்னா அம்மாக்கு துணை அந்த இருள் தான் அப்படின்ற மாதிரி இந்த கதை சொல்லுது. பல விதமான ஒவ்வொரு என்னுடைய பார்வையில எனக்கு என்ன தோ எனக்கு நான் என்ன உணர்ந்தனோ அதை நான் இங்க பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் இருக்கலாம். எனக்கு இங்க தோ என்ன தோணுதுன்னா அந்த இருட்டு வந்து எனக்கு பழகி போயிடுச்சு அப்படின்றாங்க அம்மா. இங்க வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துல அம்மாவால செலவு இருக்கு, அம்மாவால இவ்வளவு செலவாகுதேன்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிற குடும்பங்களை நிறைய நான் பார்த்திருக்கேன். அந்த குடும்பங்கள்ல சிலர் வந்து மின் விளக்கு இல்லாம மின் விசிறி கூட போடாம அந்த புழுக்கத்திலயுமே அம்மா உட்கார்ந்திருப்பேன். ஏன்னா பிள்ளைக்கு நிறைய அந்த மின்சார கட்டணம் ஆயிடுமோ, மருமகள் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கும்போது பெண் தன்னைத்தானே பிள்ளையை பெற்று வளர்க்க அவ எவ்வளவு முயற்சி செய்திருப்பா. ஆனா அவளுடைய அந்த சௌகரியத்தெல்லாம் பார்த்து கொள்ளாமல் எங்க அம்மா இருட்டுல நடக்க கற்றுக்கொண்டாள். அப்படி இருட்டுல நடக்கும் போதுதான் என்ன ஆயிடுச்சு, ஆஹ் கீழே விழுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அடுத்தது அம்மா வந்து தன்னை மற்றவர்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது, நான் கீழே விழுந்துட்டா என்னுடைய பிள்ளைகள் என்னை தூக்குவதற்கு பாரமா இருக்கக்கூடாதுன்ட்டு தன்னுடைய அந்த உடல் பருமனை கூட குறைத்து கொண்டாளாம். இதெல்லாம் படிக்கும் போது உண்மையிலேயே எனக்கு வந்து இந்த கதை, இந்த சொந்த குரல் கதையை படிக்கும் போது ஒரு கொஞ்சம் கண் கலங்கியது. இப்படியும் ஆஹ் அம்மாக்கள் இருக்கதான் செய்கிறார்கள். ஒருவேளை இது இன்றைய காலகட்டத்துல சூழ்நிலைகள் நிறைய மாறி இருக்கலாம். ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லா வீடுகள்லயும் இந்த சூழ்நிலை இருந்திருக்கு. அம்மா வந்து மருத்துவமனையில இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையில நடந்த அந்த ஒரு நிகழ்ச்சியை தன்னை அறியாமலே சொல்லி கொண்டிருக்கிறாள். மகன் வந்து அவளை எழுப்பி என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அஹ் நான் பேசினனா, நான் சொன்னனா அப்படின்ற அந்த சுயநினைவே இல்லாத ஒரு சூழ்நிலையில அவங்க அம்மா இருக்கிறாங்க. இங்க என்னன்னா அம்மா அஹ் சோமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை, மொத்தம் அவளுக்கு ஏழு பிள்ளைகள் பிறந்தார்களாம். இரண்டு பிள்ளைகள் இறந்து விட்டது. ஐந்து பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள்ல ஒரு மகனுடைய வீட்டுல இந்த அம்மா இருக்கிறார். அம்மா இருக்கும்போது எல்லோருடைய பழைய நினைவு, உன் தங்கை அப்படி இருந்தா அவ்வளவு பிடிவாதம் பண்ணா, இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு பழைய நினைவுகளை இப்ப நிகழ் நிகழ்காலத்து நினைவுகள் அம்மாவுடைய அந்த நினைவுல பற்றியே பேசுகின்ற ஒரு சூழ்நிலையாக மருத்துவமனையில அம்மா தன்னுடைய அந்த ஆஹ் அந்த இறந்த காலத்துல அவள் வந்து ஒரு கதை எழுதியிருப்பாள். அந்த கதை வந்து ஒரு கலைமகள் என்ற பத்திரிகையில பிரசுரமாயிருக்கும். அது தன்னுடைய கணவன் கிட்ட பகல் பகிர்ந்து கொள்ளும் போது அதை அவர் கிழித்து போட்டு தன்னுடைய மனைவியை கட்டுப்படுத்துகிறார். நீ எதற்கு எழுதின, ஏன் இந்த கதை எழுதின, இது உனக்கு யார் இதுக்கு உதவி செய்தது என்பது போல பல கேள்விகளை கேட்டு அங்க வந்து ஒரு திறமை வந்து அந்த குடும்ப வாழ்க்கையில மூழ்கடிக்கப்படுகிறத நம்ம உணர உணர முடிகிறது. நான் ஒரு கதை எழுதினேன், அந்த கதை வந்து இவ்வளவு சிறப்பாக இருந்தது, ஆனால் தந்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதை கிழித்து விட்டார். ஆனாலும் அந்த வெறுப்பை வந்து தந்தையிடம் தாய் காட்டவில்லை, அம்மா காட்டல. அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் அவருக்கு எல்லா உதவியும் செய்து அப்பாவை நல்லபடியாகவே கவனித்து கொண்டார்கள். ஆனாலும் ரெண்டாவது கதை எழுதுவதற்கே எனக்கு தோணல. அந்த ரெண்டாவது கதையை மனதிற்குள்ளாகவே எழுதினார்களாம். அது இன்னும் எங்கேயுமே அச்சுல ஏறல அப்படின்னு சொல்லி தாய் வந்து மருத்துவமனையில படுத்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய ஆதங்கத்தை சொல்வதாக இந்த கதை வந்து சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலேயே மகன் வந்து அம்மா என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பி கேட்கும் போது நான் பேசினேனா நான் பேசினேனா அப்படின்னு அவங்களுக்கு என்ன பேசினாங்கன்ற அந்த உணர்வே இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. இன்றைக்கும் இன்னைக்கு நிறைய வந்து நமக்கு இணையத்தின் மூலமாக இப்ப பெண்கள் நிறைய வெளியே வரும், பேசுறோம். ஆனா ஒரு காலகட்டத்துல தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியாம இருந்த அந்த ஒரு சூழ்நிலையை எஸ்.ரா அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. பதினாறு கதைகளையும் சொல்லணும்னு தான் ஆசை. நேரமின்மை காரணமாக காலத்தின் அருமை கருதி ஒரு இரண்டு மூன்று கதைகளை மட்டுமே நான் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்புக்கு இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் ஐயா அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இந்த புத்தகம் வந்து நான் இந்த நிகழ்வுக்காகவே வாங்கினேன். எப்பவுமே பொதுவாகவே இணையத்தின் வழியாகவே படிக்கிற ஒரு வழக்கம். எனக்கு இது கண்டிப்பா வாங்கணும், இது திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினால என்னை வாங்க வைத்தது. மிக்க நன்றிகள். எஸ்.ரா ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றிகள். ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றிங்கம்மா. ஒரு சிறப்பான நூல் குறித்த கருத்துரை. புத்தனாவது சுலபம், ஆனால் நாம் தான் அதற்கு பெரிய அளவில் முயல்வதில்லை, அப்படி ஆக விரும்புவதில்லை என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் அழகழகான அந்த உணர்வுகளை, உளவியலை பேசுகின்றது. தந்தைக்கும் மகனுக்குமாக இருக்கின்ற இடைவெளி, ஆனால் அதை தந்தை இயல்பாக ஏற்றுக்கொள்வதில்லை, தாய் ஏற்றுக்கொள்கின்றார். எனவே அவர் புத்தனாக மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. ரொம்ப அழகா அந்த உளவியல் பாங்குகளை எல்லாம் எடுத்துரைத்து பேசிய வேதகனி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அம்மா.
நன்றிங்க. வாய்ப்பு.